என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu என்னும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாய் எகிப்திலிருந்து கானான் என்ற அந்த தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கின இடத்தை நாம் 46 நாட்களாய் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்துல கிப்ரோத் அத்தாவிலே நடந்ததை நாம் தியானித்தோம். மோசேக்கு விரோதமாய் அவனுடைய சொந்த குடும்பம் எழுந்து அவனோடு கூட எதிர்த்து நின்ற பொழுது கர்த்தர் மோசேக்காக இறங்கினதையும் சாட்சியாய் நின்றதையும் மோசேக்காக வழக்காடினதையும் யுத்தம் செய்ததையும் நாம் பார்த்தோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எண்ணாகமம் 33:18, ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு போய் ரித்மாவிலே பாளையம் இறங்கினார்கள். ரித்மா என்ற அடுத்த இடத்திலே அவர்கள் பாளையம் இறங்கினார்கள். இங்கேயும் என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்க ஒருவேளை படிக்க முடியலனாலும், ரித்மா என்றால் துடைப்ப செடி, துடப்பம், ப்ரூம் ஸ்டிக் என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த துடைப்ப செடி, துடப்பம் செய்வதற்கான ஒரு அங்கே விளைந்திருக்கிற செடி நிறைந்த ஒரு இடம்தான் துடைப்ப செடி பள்ளத்தாக்கு அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. அது மாத்திரமல்ல, வெள்ளை பாலைவனத்தின் துடைப்பம் அப்படின்னும் இந்த ரித்மா என்ற இடத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறது. ஆக இந்த ரித்மாவிலே துடைப்பம் செய்வதற்கான ஒரு அந்த பிளான்ட், அந்த செடி வளர்ந்து நிற்கிறதை அங்கே நாம் அறியலாம். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அதை வழியா கொண்டு வரார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்தான் கர்த்தர் தேச ஜனங்கள் தேவனுக்கு விரோதமா எழுந்தபோது வாதையினாலே அவர்கள் மரித்தார்கள். அங்கேதான் அடக்கம் பண்ணிட்டு வராங்க. அப்புறம் சொந்த சகோதரி சகோதரன் எழுந்த போதும் தேவன் அங்க ஒரு சுத்திகரிப்பை ஏற்படுத்தினார். மூன்றாவதாக அதை தாண்டி ரித்மாவுக்கு வராங்க. அங்க துடப்பம் பயன்படுத்தக்கூடிய, துடப்பம் செய்யக்கூடிய அந்த செடி தாவரங்கள் விளைந்திருக்கிற இடத்தின் வழியாய் கடந்து வராங்க. ஏன் கர்த்தர் இங்க கொண்டு வரணும்? இதை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இதன் மூலமா என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்? ஒரு மூன்று காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லார் வீட்டில் தொடப்பம் இல்லாத வீடே இருக்காது. கண்டிப்பாக நம்முடைய வீட்டை சுத்திகரிக்கிறதற்கு துடப்பம் தேவை. துடப்பம் செடி விளைந்திருக்கிற வழியிலே இஸ்ரவேல் ஜனங்களை நடக்க பண்ணினதுக்கு காரணம் சில பாடங்களை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். முதலாவதாக, நம்ம எதுக்காக இந்த தொடப்பத்தை பயன்படுத்துவோம் அப்படின்னா, ஒன்று, வீட்டை பெருக்க, சுத்திகரிக்க. சுத்திகரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பொருள் தான் இந்த தொடப்பம். வீட்டை பெருக்கணும், பெருக்கி அதை சுத்திகரிக்கணும். அதனால தான் சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரி. வீட்டை சுத்திகரிக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்தையும் நாம் ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்க வேண்டும். துடப்பம் சுத்திகரிப்பதற்கான ஒரு பொருள்.
நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சுத்திகரிப்போம். ஒவ்வொரு நாளும் கடந்த காலங்களில் நடந்த தவறுகள் அல்லது சேர்த்து வைத்த குப்பைகள் இதையெல்லாம் பெருக்கி தள்ளுவோம். அது வேண்டான்னு சொல்லுவோம். ஆண்டவரே, இது என்னுடைய வாழ்க்கையில, ஆண்டவரே இந்த காரியம் குப்பைகள் எனக்கு வேண்டாம். உங்க வாழ்க்கையில குப்பைகளை வச்சிருக்கீங்களா? சேர்த்து வச்சிருக்கிறீங்களா? தேவையில்லாத குப்பைகளை சிந்தையில வச்சிருக்கிறோமா? இந்த ரித்மா வழியா நடத்தி கொண்டு வர்றதுக்கு காரணம் உனக்குள்ள இருக்கிற தேவையில்லாததெல்லாம் பெருக்கு, சுத்திகரி என்பதற்கு அடையாளம் தான் இந்த ரித்மா. இரண்டாவதாக மத்தேயு சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்துல 44ஆம் 45ஆம் வசனங்கள்ல இந்த தொடப்பம் எதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் விட்டு வந்த, அதாவது அசுத்தாவி சொல்லுதான், நான் விட்டு வந்த அந்த வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடு கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார். பிசாசு ஒரு மனுஷனை விட்டு போனதுக்கு அப்புறம் இவன் பெருக்கி ஜோடிச்சு காலியா வச்சிருக்கிறான் இல்லையா, அந்த இடம் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தொடப்பத்தால ஒண்ணு பெருக்குவோம், ரெண்டாவது பெருக்கி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த இடத்தை நிரப்பணும். அந்த இடத்தை நிரப்பணும். எதனால? காலியா வச்சிருந்தா போனது ஏழா கூட்டிட்டு வந்துடும். அதனால அந்த இடத்தை நிரப்பக்கூடிய ஒருவர் இயேசுதான். பிரியமானவர்களே, கெட்ட காரியத்தெல்லாம் உள்ள வச்சுட்டு எல்லாத்துக்கும் தேவனை முறுமுறுத்து மோசேக்கு விரோதமா வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த எல்லா இந்த குப்பைகளையும் கர்த்தர் சுட்டி காட்டுகிறார். இந்த துடப்பம் உன்னை சுத்திகரிப்பதற்கு. ரெண்டாவது, சுத்திகரிச்ச பின்பாக கர்த்தருடைய வார்த்தையால், வசனத்தால், கற்பனைகளால் நீ உன்னை நிரப்பு. தேவனுடைய வார்த்தை உன் இருதயத்துல எழுதப்படட்டும். தேவையில்லாத குப்பைகளை அகற்றி வார்த்தையால் நீ நிரப்பப்படும் சொல்லி கர்த்தர் அங்கே சுட்டி காட்டுகிறார். வெளிப்படுத்தல் 3:20 படி வாசற்படியிலே கதவை தட்டி கொண்டிருக்கிறார். தேவனுடைய சத்தத்தை கேட்டு இயேசுவுக்கு இடம் கொடுப்போம். தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுப்போம். இயேசு நம்மை நிரப்பட்டும். அவர் வந்து நம்மிலே தங்கி இருக்கட்டும். இடம் கொடுங்க. மூன்றாவதாக துடப்பத்தினுடைய மூன்றாவது இன்னொரு காரியத்தை லூக்கா 15ஆம் அதிகாரத்துல நம்ம 8ஆம் வசனத்துல படிக்கலாம். அன்றியும் ஒரு ஸ்திரீ 10 வெள்ளிக்காசை உடையவளாயிருந்து அதில் ஒரு வெள்ளிக்காசு காணாமல் போனால் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாளோ? மூன்றாவது, தொலைந்ததை கண்டுபிடிக்க உதவும் துடப்பம் விளைகிற அந்த ரித்மா வழியா கூட்டு வர்றதுக்கு காரணம், நீ தொலைச்சதெல்லாம் கண்டுபிடி. தொலைஞ்ச பொறுமை, தொலைச்ச பரிசுத்தம், தொலைச்ச அந்த நன்றி அறிதலான உணர்வு எல்லாத்தையும் நீ கண்டுபிடிச்சுதான் ஆகணும். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தை விட்டு வெளியே வரும்போது எப்படி ஆண்டவர் மகிமைப்படுத்தி வந்தாங்க. செங்கடலை கடந்து வரும்போது எப்படியெல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துனாங்க. இன்னைக்கு பாருங்க உங்க நிலைமைய, எல்லாத்துக்கும் முறுமுறுத்து. எங்க போச்சு உன்னுடைய ஆதி அன்பு? எங்க போச்சு கர்த்தரை துதித்த துதி பாடல்கள்? எங்க போச்சு ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோன்னு சொன்ன பொருத்தனை? தொலைச்சிட்டீங்களோ? தொலைச்சதை கண்டுபிடிக்கிறதுக்கு தொடப்பம் உதவி செய்யும். தொலைச்சதை கண்டுபிடிக்க பெருக்குங்க, சுத்திகரிக்க பெருக்க வேண்டும். தொலைத்ததை கண்டுபிடிக்க பெருக்க வேண்டும். ஆண்டவரை திரும்ப பெருக்கின இடத்திலே நிரப்புவோம். வாங்க, நீங்க வந்து தங்குங்கன்னு சொல்லுவோம். கர்த்தர் நம்மை அவர் நிரப்பட்டும், நமக்குள்ளாக வந்து வாசம் பண்ணட்டும். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் 51ஆம் சங்கீதம் 7வது வசனத்தை இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமாக குறித்துக் கொள்ளுங்க. சங்கீதம் 51:7. ஜோமல்லாம நல்ல தகப்பனே, ரித்மா வழியா எங்களை நடத்தி கொண்டு வரும் பொழுது நாங்க எவ்வளவு சுத்திகரிக்கப்படணும்னு எங்க கூட பேசுறீங்க. சுத்திகரிக்கப்பட்ட பின் வார்த்தையால நிரப்பப்படணும்னு பேசுறீங்க. எதையெல்லாம் தொலைச்சோமோ அதையெல்லாம் கண்டுபிடிக்க இந்த தொடப்பம் உதவும்னு பேசுறீங்க. ரித்மான் வழியாய் நாங்கள் பல நேரங்களிலே நடக்கிறோம், ஆனால் நாங்கள் சுத்திகரிக்காமலே வந்துடுறோம்ப்பா. எங்களை மன்னிச்சிருங்க. நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்தவர்களாய் உம்மோடு பயணிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.